அம்மா, மன்னிப்பு கேட்கிறவர்களை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? நம்ம வீட்டிலே அப்படி தானே, யாராவது ஏதோ தவறு செய்து நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்கா நம்ம என்ன செய்கிறோம்? உடனே அவங்கள மன்னிக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏதாவது செய்த தவறோடு வந்து சாரின்னு கேட்டால் உன் சாரியை கொண்டு போய் எங்கே போடு? பாருங்க, எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க பாருங்கள். சாரி எங்கே போடு? குப்பையில் போடு. நீயாச்சும் சாரியை செய்கிறத செஞ்சு போட்டு என்ன பண்ணுற, வந்து சாரி வேறு கேட்குறியா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? அப்படியே சாரி கேட்க வந்தவங்க மேலே சீறி பாயிரும். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவரிடத்துல மன்னிப்பு கேட்கிறவர்களை அவர் தள்ளிவிட மாட்டாரா? எவ்வளோ நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? இன்னைக்கு காலையில் கூட நான் கேட்டேன். நான் ஒரு சொல்கிறேன், சர்ச்சுக்குள்ளே வந்தோடனே மன்னிச்சுக்கோங்க ஆண்டவரே, லேட்டாக வந்துட்டேன், sorry, please don't mistake me, I am very sorry, வர வழியில் கொஞ்சம் ஃப்ளைட்டு லேட் ஆயிடுச்சு, அதனால் என்ன ஆயிடுச்சு, வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு ஆண்டவர்கிட்ட ஒரு சாரி. ஆமாம், அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, மன்னிப்பு கேட்கிறவர்களை அவர் ஒருபோதும் தள்ளி விடுகிற தெய்வம் அல்ல. அதில் ரெண்டு பேரை குறித்து நம்ம இன்னைக்கு இந்த வேகமாக நம்ம தியானிக்க போகிறோம். முதல் காரியம் ஆதியாகமம் 3வது அதிகாரம் 21வது வசனம்.
அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி.
தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவனுடைய மனைவிக்கும் என்ன உடைகளை உண்டாக்கினார்?
தோல் உடைகளை.
தோல் உடைகளை கர்த்தர் உண்டாக்கி கொடுத்தார். சரி, வசனம் சொல்கிறது, நீ இந்த மரத்தின் கனியை புசிக்கிற நாளிலே என்ன செய்வ? செத்துருவேன்னு ஆண்டவர் சொல்றார். ஏப்பா செத்துருவ, உன்னை நான் ஒண்ணுமில்லாம இந்த மரத்தின் கனியை சாப்பிட்ட என்ன செஞ்சிருவ? செத்துருவ. ஆண்டவர் ஒரு கட்டளை சொல்றார். என்ன கட்டளை? இது செய்யாத, இது செஞ்சா நீ என்ன செஞ்சிருவ? செத்துருவ அப்படின்னு சொல்றார். சொல்றாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? நீங்கள் பார்க்குறது பார்த்தா ஆதியாகமம் பக்கம் போகாத மாதிரியும். ரைட். அப்போ ஆண்டவர் எப்போதுமே நம்மக்கிட்ட சில காரியங்களை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இதை செய்யாத, அதை செய்யாத, இப்படி செய்ய, அப்படி செய்யின்னு சில அறிவுரைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார். தராரா இல்லையா? தரார். அப்போ ஆண்டவர் நமக்கு அறிவுரை கொடுக்கும்போது அதை நிலையை மீறும் போது நம்ம என்ன செய்கிறோம்? பாவம் செய்கிறோம். என்ன செய்கிறோம்? அப்போ பாவம் செய்த ஆதாம் என்ன செய்கிறான்? ஆண்டவர்கிட்ட அந்த இடத்துல சொல்லப்படல, ஆதாம் ஆண்டவருடைய காலை பிடிச்சு மன்னிப்பு கேட்டான், கர்த்தர் ஆதாமை மன்னித்தார் அப்படின்னு அங்கெல்லாம் போடல, அங்கெல்லாம் போடல. எங்க பாஸ்டர் ஆதாம் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார், நீ இந்த கனியை புசிக்கிறனாலே நீ என்ன செய்வ?
சாவ அப்படின்ட்டார். சாவன்னு சொன்னார். ஆனால் புசிச்சு அடுத்த நிமிஷம் செத்தானா? சாகலையே, அவன் உயிரோடு தானே இருந்தான். அவனுடைய ஆவிக்குரிய அந்த மகிமையின் வஸ்திரம் விலகினது. தேவனை சந்தித்து முகமுகமாய் பேசிக் கொண்டிருந்த அந்த உறவு துண்டிக்கப்பட்டது. கர்த்தருக்கும் அவனுக்கும் இருக்கிற உறவு என்ன செஞ்சது? துண்டிக்கப்பட்டது. கர்த்தரை அவருடைய சத்தத்தை செவிகள் கேட்டுக்கொண்டே இருந்தது, துண்டிக்கப்பட்டது. இருதயம் உடைக்கப்பட்டவனாய் தான் நிர்வாணி என்று அறிந்து மரங்களுக்குள்ளாய் செடிகளுக்குள்ளாய் விருட்சங்களுக்குள்ளாய் தன்னை ஒளித்து பயந்து போயிருக்கிறான். தான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆதாம் பயந்துட்டான். ஆதாம் பயந்துட்டான். ஆதாம் பயந்து, ஐயோ ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நான் என்ன செஞ்சுட்டேன், மீறிட்டேன். நிறைய நேரம் நீங்களும் நானும் அப்படிதான். தவறு செய்கிற வரைக்கும் தெரியாது, தவறு செய்கிற வரைக்கும் தெரியாது. தவறு செஞ்சதுக்கப்புறம் தான் அந்த தவறு நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். ஒரு தவறு பாவம் செய்கிற வரைக்கும் பாவம் எப்படி தான் இருக்கும்? தேனு மாதிரி இனிக்குதான். சத்தமாக சொல்லுங்கள், தேனு மாதிரி இனிக்க தான் செய்யும். பாருங்க, 10 வருஷம் இந்த பூமியில் வாழ்ந்தார். ஆண்டவர் மறுவாழ்வு கொடுத்தார். என்ன கொடுத்தார்? அப்போ மன்னிப்பு கேட்கிறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களை தள்ளி விடாதிருக்கிறார். ஆமென். நீங்களும் நானும் தவறு செய்தால், சினிமாவில் வேணால் டைலாக் சொல்லுவாங்க, தவறு செய்தால் அதை தெரிந்தே செய்தால் அதை தேவன் என்றாலும் விட மாட்டேன் அப்படின்னு எம்ஜிஆர் பாடுவார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அது தேவன் என்றாலும் என்ன செய்ய மாட்டாரா? எம்ஜிஆர் ஐயா விட மாட்டாரா? ஆண்டவர் சொல்றார், நீ தவறு செஞ்சாலும் அது தெரிஞ்சே செஞ்சாலும் நீ மன்னிப்பு கேட்கலைன்னு உன்னை விட மாட்டேன். நீ மன்னிப்பு கேட்கலன்னு. அப்போ ஆண்டவர்கிட்ட நீங்களும் நான் என்ன செய்யணுங்க? தவறு செய்யும் போதெல்லாம் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற இருதயம் ரொம்ப அவசியம். பக்கத்தில் உங்கள் கையை குறித்து சொல்லுங்கள், என்ன தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, உடனே மன்னிப்பு கேட்டுருங்க ஆண்டவர்கிட்ட. ஆமென், அல்லேலூயா. இந்த ஒப்புரவு ஆகிறது பார்த்தீங்களா, அதுதான் மன்னிப்பு. சத்தமாக சொல்லுங்கள், ஒப்புரவு. குடும்பத்தில் யாராவது இன்னும் சண்டை போட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே என்ன செஞ்சுருங்க, பேசிடுங்க. ஒப்புரவு ஆயிரணும். உடனே என்ன ஆயிரணும்? ஒப்புரவு ஆயிரணும். பிரச்சனைகள்லாம் என்ன செய்யக்கூடாதுங்க, ரொம்ப நேரத்துக்கு வளர்த்து விடக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் அப்படியே டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே உள்ளே யார் பூந்துடுவா? பிசாசு பூந்து அந்த விரிசலை பேர் விரிசலாக மாற்றிடுவான். சின்னதாக ஒரு கோடு தான், அது என்ன செஞ்சிருவான்? கஜமுஜா கஜமுஜான்னு பெரிய விரிசலாக்கி குடும்பத்தில் சமாதானத்தை இல்லாதபடி செஞ்சிருவான். அதனால் விரிசலுக்கு இடம் கொடுக்காம உடனே ஒப்புரவாகிறதுக்கு என்ன செய்யுங்க, இடம் கொடுங்க. நிறைய குடும்பத்தில் நான் பார்க்குறேன், நிறைய குடும்பத்தில் விரிசலுக்கு இடம் கொடுத்து விடுகிறார்கள். அது என்னவா மாறுதுன்னா பிளவாக மாறுது. விரிசல் என்னவா மாறிடும்? சத்தமாக சொல்லுங்கள், பெரிய பிளவு. அப்போ பாவம் செஞ்ச உடனே நீங்கள் தெரியாமல் செஞ்சாலும் சரி, தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, ஆண்டவர்கிட்ட உடனே போய் என்ன செஞ்சிடணும்? சத்தமாக சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்க. மன்னிப்பு கேட்டு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே தயவு செய்து என்ன செஞ்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்கன்னு ஆண்டவர் காலில் விழுந்தா கையில் விழுந்தா ஏதோ ஒன்று பண்ணி ஆண்டவர்கிட்ட என்ன செஞ்சிடணும், ஒப்புரவாயிடணும். இங்கே ஒரு வசனம் போட்டிருக்கு பாருங்க, ஏசாயா 59 இந்த சின்ன ஒரு விரிசல் ஆண்டவருக்கு நமக்கு என்னவா மாறுது? 59:2 வாசிங்க. 59:2, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும்
உங்கள் தேவனுக்கும் நடுவாக
உங்கள் தேவனுக்கும் நடுவாக என்ன உண்டாக்கிருச்சு?
பிரிவினை உண்டாக்குகிறது. பிரிவினை.
பிரிவினை. எவ்வளோ பெரிய பிரிவினை பாருங்க. ஆதாமுடைய கீழ்ப்படியாமை டெய்லி விசிட் பண்ற ஆண்டவர் வர முடியாம போச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், எந்த பாவத்தையும் நீங்கள் தொடர்ந்து வைத்திருக்காதீங்க. மன்னிப்பு கேட்டு ஆண்டவரோடு என்ன செஞ்சிருங்க?